அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவபெருமான் வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த நாள் தாங்க பிரதோஷ தினம். இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில வருவது மிகவும் சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் இந்த ஐந்து பொருட்களை மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்க, நினைத்தது அனைத்தும் நடக்குங்க. அந்த ஐந்து பொருட்கள் என்னென்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? நீங்கள் முதல் முறையாக ஜாதகத்தில் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான தெளிவான கணிப்பு தாங்க வராகி ஜோதிட நிலையத்தின் மூலம் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த வீடியோ வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து விதமான தோஷங்களை நீக்கி பார்த்தீங்கன்னா வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க பிரதோஷ காலம்னு சொல்வோம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேலை தாங்க பிரதோஷ காலமாக பார்க்குறோம். நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு இடையே தாங்க சிவபெருமானுமே நடனமாடியதாக சொல்லப்படுது. நந்தியின் கொம்புகளுக்கு இடையில சிவனை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லைனாலும் எந்த திசை நடந்தாலும் சரிங்க, வாழ்வை என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் கூட பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வாங்க, அனைத்துமே நீங்கி விடுங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷத்துல விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தீங்கன்னா அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி விடுங்கன்னு சொல்லப்படுது. சிவ நாமங்களை சொல்லி வழிபட்டாலே போதுங்க, சிவனுடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைத்திடுமா. பிரதோஷ வழிபாடு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்லேயே ஒன்று தாங்க பிரதோஷ விரதமே. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திரியோதசி திதியை சிவ வழிபாட்டிற்குரியதாக பார்ப்போம். திரியோதசி திதி பார்த்திங்கன்னா மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை தாங்க நம்ம பிரதோஷ காலமாக சொல்கிறோம். சிவபெருமானுடைய அருளை நம்ம முழுமையாக பெற வேண்டும்னு நினைச்சின்னா பிரதோஷத்தன்று விரத வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. பிரதோஷ விரதம் சிறப்பானதுன்னு ஒரு குறிப்பிட்ட மாதங்களை கிழமைகளை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு மேலும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. பிரதோஷங்களில் திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். சனிக்கிழமையில வருவதாங்க சனி பிரதோஷனும் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு சிறப்பாக சொல்வோம். ஒரு சனி மகா பிரதோஷத்துல விரதம் இருந்து நாம சிவனை வழிபட்டால் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை நாம பெற முடியுங்க. சனி பிரதோஷத்துல சிவபெருமானையுமே சனீஸ்வரனையுமே விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா கிரக தோஷங்கள்னு சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி விடுங்க.
இந்த ஆண்டிற்கான சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிதான சனி மகா பிரதோஷம்னு பார்க்கப்படுதுங்க. சனி பிரதோஷத்தன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்று முழுவதுமே விரதம் இருக்கலாங்க. அதிகாலையிலே எழுந்து நீராடிங்க, நேற்றில திருநீர் பூசிக்கோங்க, சிவ நாமங்களை உச்சரித்தபடியே இருக்கணுங்க. பகல் முழுவதும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் மட்டும்தான் குடித்து விரதம் இருக்கணுங்க. முழுவதுமே உபவாசம் இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டாவது விரதத்தை இருக்கலாங்க. மாலையில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய sivan கோவிலுக்கு சென்று தாங்க நந்தி தேவரையுமே sivan பெருமானையும் வழிபட்ட பிறகுதாங்க அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாங்க. அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் ஐந்து பொருட்களை sivan கோவிலுக்கு நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தால் போதுங்க. கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. நினைத்தது நடக்கும்னு சொல்லப்படுதுங்க. குடும்ப செழிப்பையுடைய பிரதோஷத்தின் போது பார்த்தீங்கன்னா நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்துக்கு நீங்கள் இளநீர்னு பசும்பால்னு தயிர்னு வாங்கி கொடுக்கலாங்க. இந்த பொருட்களால் பார்த்தீங்கன்னா நந்திக்கு அபிஷேகம் செய்யும் போதே அவனுடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை நீங்கி செழிப்படையுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நந்திக்குமே sivanukku நடக்கக்கூடிய அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாங்க. அபிஷேக அலங்காரம் முடிந்த பிறகுதாங்க sivanukku அணிவிக்க தாமரை பூ வாங்கி கொடுங்க. பொதுவாக நீங்கள் தாமரை பூன்னு sivanukku விருப்பமான மலர்களில் ஒன்றாக இருக்குதுங்க. sivanukku தாமரை பூ படைத்து வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பாராங்க. சனி பிரதோஷத்தன்று நீங்கள் sivanukku தாமரை படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்துமே நடக்குங்க. ஒரு சனி பிரதோஷ விரதமோ வழிபாட்டு முறையும் பார்த்தீங்கன்னா முறையாக கடைபிடித்தீங்கன்னா நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்த பலனை நீங்கள் பெற முடியுங்க. இந்த ஐந்து பொருட்களையுமே வாங்கி கொடுக்க முடியாதவங்க ஏதாவது ஒன்றையாவது சனிக்கிழமை என்று பிரதோஷ தினத்துல வாங்கி கொடுத்து sivanuடைய முழு அருளையும் பெற முடியுங்க. sivanai வணங்குவதற்கு பார்த்தீங்கன்னா உகந்த விரதமாக தாங்க சனி பிரதோஷம் அமையுது. சனி பிரதோஷ தினத்துல விரதம் இருந்து sivanai வழிபட்டு வந்தாலே எவ்வளவு பெரிய மலையளவு துன்பங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது கடுகளவு சிறிய பிரச்சனையாக மாறிடுங்க, போ மறந்தே போயிடுங்க. சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷ நாளில் சிறப்புகள் பற்றியுமே பிரதோஷ தினத்துல விரதத்தினுடைய பலன்கள் என்னன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. உலகை காக்கக்கூடிய பொருட்டு தாங்க நம்மை நமக்கு கொடுத்து தீமை தரக்கூடிய கொடிய விஷயத்தை அருந்தியவர் தாங்க சிவபெருமானுமே. இவ்வாறு உலகை காத்த உத்தமனான சிவபெருமானுக்கு வழிபடுவதற்கான சிறந்த நாள் தாங்க பிரதோஷமாக பார்க்கப்படுது. பதினோரு திதியாகிய ஏகாதசி அன்று சிவபெருமான் விஷம் அருந்திருக்காரு. பன்னெண்டாம் திதியாகிய துவாதசியில மீண்டும் காட்சி அளித்திருக்காராம். பதிமூணாம் திதி தாங்க திரியோதசி.
என்று மாலை பிரதோஷ காலத்துல நடனமாடி தரிசனம் கொடுத்திருக்காராம். சிவபெருமான் வந்து சனிக்கிழமை தினத்துல தான் விஷம் அருந்திருக்காரு. எனவே சனிக்கிழமையில வரும் பிரதோஷம் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. நாம் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம சனின்னு, கண்டக சனின்னு நாட்கள்ல நமக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானும் கோபம் தீர சனி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக ஒன்றாக இருக்குதுங்க. சிவனை வணங்குபவங்க சனி பகவான் எப்போதுமே பிரச்சனைகளை இருந்து விலக்கி வைப்பாருன்னு சொல்லுவாங்க. சிவன் கோவில்களை பிரதோஷ தினத்துல பார்வதியுடன் இருக்கக்கூடிய சிவபெருமானை ரிஷப வாகனத்தின் மூன்று முறை ஆலயத்தை வலம் வருவதை காண முடியும். முதல் சுற்றுல தேவா பாராயணம் பாடப்படுங்க. இரண்டாம் சுற்றுல தாங்க திருமுறை பாராயணம் பாடப்படுமா. மூன்றாம் சுற்றுல பார்த்தீங்கன்னா நாதஸ்வர இன்னிசை வாசிக்கப்படுது. சிவபெருமானுடைய சேர்ந்து மூன்று சுற்றுகள் கோவிலை வலம் வந்து இந்த மூன்று பாராயணங்களை கேட்டு வருவதன் மூலம் பார்த்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியங்கள் நம்மை வந்தடையுங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவனுக்கு அபிஷேக பூஜைகள் செய்யப்படுதுங்க. அந்த அபிஷேக பூஜைகளுக்காக தேவைப்படுகின்ற மங்கள பொருட்களாக பார்த்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், மஞ்சள், திருநீர்னு, பன்னீர், பால், தேன்னு வாங்கி கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா நாம் செய்த பாவங்கள் அனைத்துமே நம்மை விட்டு விலகி நல்ல பலன்கள் கிடைக்குமாங்க. பிரதோஷ தினத்துல காலை எழுந்தவுடனே நன்றாக குளித்திடுங்க. திரும நீர் போட்டு வைத்துக்கோங்க. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே சிவனை வணங்கி அன்று காலை முதல் மாலை வரையுமே உணவை தவிர்த்திடுங்க. பிரதோஷம் முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா பிரசாதம் உண்டு விரதத்தை நீங்க முடித்துக்கலாங்க. பதினாறு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் அனைத்து தீர்ந்து வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. பிரதோஷ தினத்துல சிவபெருமானுக்குன்னு செய்யப்படுகின்ற பூஜைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதல் இறுதி வரை தவறாம கண்குளிர கண்டு சிவபெருமானை மனமுருக வேண்டிக் கொண்டாலே நம்ம நினைத்த அத்தனை காரியங்களும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நிச்சயம் நடத்தி வைப்பார். பிரதோஷ காலத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம்னு, தேனு, அரிசி பொடி போன்றவற்றை கொண்டு செய்யப்படுகின்ற அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பலன் அளிப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல சனியின் மீது சிவபெருமானுக்கு அதிக செல்வாக்கு இருக்குது. சனி நன்மை கட்டுப்படுத்தோ சில கர்ம பிணைப்புகளை தளர்த்த அல்லது விடுவிக்கும் முதல் பிரதோஷன்னு சனிக்கிழமையை சொல்வாங்க. இந்த நேரத்தை கடைபிடிப்பது பாற்கடல் கலக்கும் காலத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சனிக்கிழமையில பிரதோஷம் வந்துச்சுன்னா அது சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சனியின் மோசமான தாக்கத்தை போக்க பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷத்துல விரதம் அனுசரித்து பகல்ல சிவபெருமானுக்கு பிரார்த்தனை செய்வாங்க. பிரதோஷ கால அபிஷேகத்தின் போது கீழ்கண்ட பொருட்களை சிவபெருமானுக்கு வழங்குவதன் மூலம் நல்ல பலன்கள் ஏற்படுங்க. பால் வந்து நீண்ட ஆயுளை தரும், நெய் வந்து மோட்ச நிலையை தருங்க, தயிர் பார்த்தீங்கன்னா நல்ல குழந்தையை தருமா, தேன் வந்து இனிமையான குரல் கொடுக்குதுங்க, அரிசி பொடி வந்து கடங்கள்ல இருந்து விடுவிக்குதுங்க, கரும்பு சாறு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்துங்க, பஞ்சாமிர்தம் செல்வத்தை தருங்க, எலுமிச்சை மரண பயத்தை நீக்குதுங்க, சர்க்கரை பகையை தீர்க்குங்க, தேங்காய் வந்து மகிழ்ச்சியை தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா வீடியோட பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.